நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா நம்ம ராம்யோகா வீட்டுக்கு தான் போகிறோம். அவங்க வந்து ஃபங்க்ஷனுக்கு வரல. ஏன் வரல அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ நீங்கள் உள்ள ஃபுல்லாக போய் போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாங்கள் போய் பார்த்துட்டு எதாக இருந்தாலும் வந்து இந்த வீடியோவில் நாங்கள் சொல்கிறோம், ஓகேங்களா? ஆனால் அவங்களால வர முடியலை, வர முடியாத சூழ்நிலை, ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே பாருங்கள். என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இல்லை காமிச்சிருப்பேன்.
காமிக்க வாய்ப்பு இல்லை.
காமிக்க வாய்ப்பு கிடையாதோ என்னன்னு தெரியல. பட் வந்து பார்க்குறேன், முடிஞ்ச அளவுக்கு என்னால் ஏதாவது எடுக்க முடியுமா சொல்ல முடியுமான்னு தெரியல, ஓகேங்களா? பாருங்க, மகிழன் இல்லம். ஐயோ அப்பா, பால் காய்ச்சுக்கு அப்புறம் இப்போ தான் நாங்கள் வரோம். ஏப்பா
ம்.
வரோன்னு சொன்னோம். நான் எத்தனை மணிக்கு நாங்கள் சொல்ல கிளம்புறப்ப கூட ஃபோன் பண்ணல. உள்ளே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தம்பியோட கரெக்டாக வந்து சுமதியோட காதுகுத்து ஃபங்க்ஷன் அன்னைக்கு தான் வந்துட்டு எங்களுக்கு தெரியும். அதுக்கு முந்தின நாள் தான் தம்பிக்கு பார்த்தீங்கன்னா வந்து கீழே விழுந்துட்டான் நாட்டுக்கு. ஆனால் எங்ககிட்ட சொல்லலை. நான் வந்துட்டு இங்கேருந்து கிளம்பி போகல, கரெக்டாக கிட்ட போகல தான் நான் வந்து யோகா கூப்பிட்டேன். யோகா வந்துட்டீங்களா, கிளம்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்கலான்னு சொல்லி கூ கூப்பிடையில தான் யோகா இருந்துட்டு சொல்லுச்சு, அக்கா நான் வரலக்கா அப்படின்ச்சு. ஏன் வரல, எதுக்கு வரலன்னு சொல்லி நான் கேட்டதுக்கு, அக்கா இல்லை நான் வரல அப்படின்னா, என்ன சொல்லு அப்படிங்க. நான் சொன்னால் நீ என்னை திட்டுவ அப்படின்னு சொல்லி சொன்னால, நீ சொல்லினாலும் என்னை திட்டுவ, நீ ஒழுங்கு மாதிரியே என்ன நடந்ததுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, அக்கா தம்பிக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. தம்பிக்கு அடிபட்டுருச்சா, என்ன சொல்கிற யோகா, இப்படி அசால்ட்டாக சொல்கிறியே அப்படின்னு சொல்லி, இல்லைக்கா தம்பி வந்து விளாண்டுட்டு இருந்தான், ஆட்டோலேருந்து கீழே விழுந்துட்டான், கால் வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்பவே எனக்கு வந்துட்டு என்ன சொல்கிறது, கை காலெலாம் எனக்கு நடுக்க எடுத்துருச்சு. உண்மையாலுமே ஃபங்க்ஷனுக்கு போகலை, கரெக்டாக கிட்ட போகையில் தான் வந்துட்டு நான் கூப்பிட்டு கேட்கல அப்படின்னு சொல்லவும் எனக்கு கை காலெலாம் நடுக்கம் வந்துருச்சு, எனக்கு அழுகாச்சி வந்துருச்சு. இவர் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தார். அப்புறம் நீ என்ன சொல்லு, தெளிவாக சொல்லு அப்படின்னு சொல்ல சொல்லையில் யோகா இருந்துட்டு இந்த மாதிரிக்கா அப்படி கால் உடஞ்சிருச்சு, தம்பிக்கு வந்து கட்டு போட்டிருக்கோம் அப்படின்னு. ஐயோ என்ன இப்படி பையனை வந்து இப்படி விட்டுட்டீங்க, அசால்ட்டாக இருந்திருக்கீங்க, பையனுக்கு இப்படி ஆயிருச்சு அப்படி இப்படி நான் பாட்டுக்கு ஏதோ ஏதோ பேச ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சரி நீ பையனை பார்த்துக்கோ, நாங்கள் ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே நான் கிளம்பி வந்துடுறேன், நான் வரேன் அப்படின்னு சொல்லி நான் பேசிட்டு ஃபோன் வச்சுட்டேன் யோகாட்ட. அப்புறம் எப்படா ஃபங்க்ஷன் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு ஃபங்க்ஷன் முடிஞ்சு அடுத்த செகண்டே வந்து நம்ம போகலாமாம்மா வா போகலான்னு சொல்லிட்டு நான் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம் தம்பியை பார்க்கறதுக்காக. அப்புறம் நாங்கள் போகையில் வந்து தம்பி வந்து வீட்டில் இல்லை, யோகா வந்து தூங்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா தூக்கமே இல்லையாம்மா, அவங்க வந்து திருநெல்வேலி வந்து ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்க. திருநெல்வேலியில் வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. ஆனால் வந்து போயிட்டு போனதுக்கு அப்புறம் தான் இந்த ச இந்த சம்பவமே நடந்திருக்கு. தம்பி ஆட்டோலேருந்து கீழே விழுந்ததே அம்மா தான் வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. எப்பயுமே போகிறவங்க தம்பி கூட்டிகிட்டு தான் போவாங்க, அன்னைக்கு வந்து கூட்டு போகாமல் போயிருக்காங்க. அன்னைக்கு தைப்பூசம், ஏமாம்மா தைப்பூசம் தானாம்மா, கூட்டு போயிருக்காங்க.
ஆமாம், தைப்பூசம்.
அவங்க போயிட்டாங்க. ஆனால் அம்மா தான் தம்பி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. தம்பி எப்பவும் போல தம்பி துரு துருனே தான் இருப்பான். எப்பவுமே மகி பார்த்தீங்கன்னா துரு துருனே இருக்கிற பையன் தான். ஒரு நிமிஷம் இருக்க மாட்டான். ஆனால் எல்லாமேலேயும் பாசமாக திரிவான். நாங்கள் போயிட்டாலே எங்களை விடவே மாட்டான். அப்படி ஒரு பையன். இப்போ வந்து நம்மளோட பிஸ்னஸ் அக்கௌண்ட்டுக்கு கால்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. அது இல்லாமல் வந்து மெசேஜ் வந்துட்டுருக்கு. இன்ஸ்டாலே கேட்டுட்ருக்கீங்க, வாட்ஸ்அப்லேயே கேட்டுட்ருக்கீங்க. அதான் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைவ் போட்டால் லைவில் நேற்று நைட்டு கேட்டீங்க. என்ன அப்படின்னா வந்து தம்பிக்கு என்னாச்சு, மகிக்கு என்னாச்சு அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ என்னாச்சு அப்படின்னா இதில் வந்து நான் ஷார்ட்டாக உங்களுக்கு வந்து நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? இல்லை நான் வளர்றேன்.
இல்லை இல்லை, அதை அதாவது எதிர்பாராமல் எப்பவும் போல் ரெகுலராக எப்பவும் போல் விளையாண்டுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அவங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு தான் இருந்திருக்காங்க. அன்னைக்குன்னு பார்த்து அந்த ஆட்டோலேருந்து கை பிடிச்சி தொங்கி விளையாண்டுட்டு இருந்திருக்கான். அந்த டைமில் வந்து தெரியாமல் ஸ்லிப் ஆகி அங்கே கா கீழே விழுந்து கால் நல்லா அடிபட்டுருச்சு. அதாவது கால் முட்டி கீழே கால் பார்த்திங்கன்னா ஒரு போல்டு கிட்ட ஒரு ரெண்டு தடவை அப்படி கோடு போட்ட மாதிரி ரொம்ப இதாகிடுச்சு, உடஞ்சிருச்சு கால். ஸோ அது வந்து என்னென்னா மாவு கட்டு ஃபுல்லாக போட்டு விட்ருக்காங்க.
லெஃப்ட் சைடு கால் அப்பா, லெஃப்ட் சைடு கால் தான்.
ஆமாம்,
இந்த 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 கால் தான் வச்சுருந்தான் தம்பி மேலே தலைகாணியில்.
லெஃப்ட் சைடு கால் தான். ஆமாம், லெஃப்ட் சைடு கால் தான்.
லெஃப்ட் சைடு கால் தான்.
ஃபுல்லாக மடக்க முடியாது அந்த கால். ஏன்னா அந்தளவுக்கு மாவுக்கட்டு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரத்துக்கு மேலே அந்த மாவுக்கட்டு கழட்டக்கூடாது. ஏன்னா அது க கூடுறதுக்கு வந்து இந்த மாவுக்கட்டு போட்டு கூடுமா இல்லையான்னு பார்க்கலாம் நம்ம, அதுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கன்னு ராம சொன்னான். ஏன்னா நாங்கள் எப்போவுமே அவனை வந்து ஆக்டிவாக சுறுசுறுப்பாக ஒரு குறும்புத்தனத்தோடு பார்த்த அவனை அந்த மாதிரி எங்களை நாங்கள் போய் பார்த்தோன்னே எங்களால்
நாங்கள் போகையில் இல்லை தம்பி தம்பி அங்கே மரத்துக்கடியில் இருந்திருந்திருக்கான்.
ஆமாம்.
எங்களுக்கு நாங்கள் கவனிக்கல. நாங்கள் நேராக வீடு வீட்டுக்கு விட்டோம். நான் வேகமாக கார்லேருந்து இறங்கி போகிறேன். பையன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலான்னு. அப்புறம் ராமன் தான் படுத்திருந்தான். ராமா அப்படிங்க போகையில் வாக்கா அப்படின்னா, அப்புறம் எங்கள் தம்பி எங்கன்னா, தம்பி அங்கே மரத்துக்கிட்ட விளாண்டுருக்கான், நான் போய் வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் யோகா எங்கன்னா உள்ளே தூங்கிட்டு இருக்கா அப்படின்னா, ரெண்டு மூணு நாள் நாலு நாள் ஆச்சுக்கா தூங்கி, நேற்றுலாம் தம்பி தூங்கவே இல்லை, அதால் தூங்கட்டும்னு விட்டேன். சரி விட்றா தூங்கட்டும், அவங்க விட்டு தூங்கிட்டா நான் இருக்கேன் தம்பி பார்த்துட்டு போகிறதுக்கு. அப்புறம் கரெக்டாக நான் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். தம்பி வந்து எப் தம்பி தூக்கிட்டு வரதை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே அதை அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டேன். நம்ம மனசு விட்டு அழுதுட்டா இவங்களே வந்து ரொம்ப இதில் இருக்காங்க, நம்மளும் மனசு விட்டு கத்தி அழுதுட்டோம்னா இவங்க ரொம்ப இதாயிருவாங்க அப்படின்ட்டு அப்படியே அதை கண்ட்ரோல் பண்ணி என்னால் ஒன்றுமே முடியல. தம்பி பார்த்ததுக்கப்புறம் அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் பையனை கொண்டாங்கன்னு சொல்லிட்டு க பையனை வந்து சோஃபாவில் வந்து படுக்க வச்சு அவங்க கூட நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு, ஏன்னா நம்மளும் போய் வந்து தம்பி அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு நம்மளும் அவங்களுக்கு வந்து எதுவும் சொல்லக்கூடாது இல்லை. எப்பவும் போல் தம்பிக்கிட்ட நான் பேசிட்டு தம்பி கூட என் கூட எப்பவுமே வந்து நல்லா பேசுவான். இவன் என்ன பண்ணியிருக்கான் தம்பி, அங்கேருந்து எங்களை பார்த்துருக்கான். எங்களுக்கு தெரியல தம்பி அங்கே இருக்கிறத பார்த்துட்டு அம்மாட்டையும் அங்கே இருக்கவங்ககிட்ட எல்லாம் வந்து அம்மாச்சி அம்மாவோட ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, நம்ம வீட்டுக்கு வந்தாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பேர் சொல்லி சரோ அத்தையோ கார்த்தி சரோவோ சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்கன்னா அம்மா வந்ததே சொன்னாங்க.
அங்கேருந்து கண்டுபிடிச்சிட்டான்டா, அங்கேருந்து கண்டுபிடிச்சிட்டு வாங்க போகலாம், அவங்க வந்திருக்காங்க, கார்த்திசரம் வந்திருக்காங்க, வாங்க போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லி
வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ கூட வீட்டில் வெளியே ஏன் போயிருக்கானா, அவனால் வீட்டில் இருக்க முடியாது. வெளியவே துரு துருன்னு விளையாண்டுக்கிட்டு இருந்த பையன் திடீர்னு வந்து கால் உடஞ்சி வீட்டில் இருக்கணும்னா அது யாராலுமே நம்ம பெரியவங்கனாலே முடியாது.
இருக்க முடியல.
அப்போ குட்டி குழந்தைனா விளையாண்டுட்டு இருந்தவன். அதனால வந்து வெளியே போய் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வெளியே வந்து பக்கத்து வீட்டில் போய் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தால் கொஞ்சம் வழி தெரியாது அவனுக்கு அப்படிங்கிறக்காக கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே உட்காந்துருக்கிறது எங்களுக்கு தெரியல. வந்தவுடனே எங்கள் வண்டியை பார்த்தோன்னே கார் பார்த்தோன்னே எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. எவ்வளோ சின்ன வயசு, எவ்வளோ மெமரி பவர் இருக்குது பாருங்கள். பார்த்தோன்னே இப்படி மாதிரி சொன்ன உடனே அம்மா ஃப்ரெண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னோடனே நாங்கள் உள்ளே வந்தோடனே வந்துட்டாகணும். அவங்க தூக்கிட்டு வராங்க. காலை வந்து ஒரு ரெண்டு ஆள் மூணு ஆள் பிடிச்சி தூக்கிட்டு வந்தாங்க.
இல்லை சாமி, அதை சொல்லவே சொல்லாதீங்க. அது வந்து இப்போ நினச்சா கூட எனக்கு வந்து அந்த பெத்தவங்க பெத்த தாய்க்கு வந்து ரொம்ப இதாக இருக்குமாம்மா.
எங்களால் அது
அஞ்சு உயிரும் பஞ்சா போகிற மாதிரி. அதை இப்போ தம்பி தூக்கிட்டு வந்து நினச்சாலே எனக்கு அது சொல்லவே முடியல என்னால். நம்ம தம்பிக்கே பெரிய பையன், அவனுக்கே ஒரு டைம் ஆக்சிடென்ட் அடிபட்டதே என்னால் தாங்க முடியல. ரெண்டு நேரம் அழுதுகிட்டே இருந்தேன். என்னதான் அப்பா வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அவங்க மனசு கொஞ்சம் தேத்திக்குவாங்க. பெத்த தாயா இருக்கிற அந்த இடத்துல வந்து அந்த சுச்சுவேஷன்ல வந்து எந்த ஒரு சின்ன அடியா இருந்தாலும் குழந்தைங்களுக்கு தாங்கவே முடியாது. தம்பி அதை பார்த்துட்டு எனக்கு கடவுளே, குழந்தைக்கு வந்து இப்படி சோதிச்சிட்டியே, பெரியவங்களுக்கு என்ன வேணா நீ கொடுத்துருக்கலாம், குழந்தைக்கு இப்படி சோதிச்சிருக்கியோன்னு எனக்கு அப்படியே மனசுக்குள்ள கடவுளை வேண்டுறேன், முருகா பிள்ளைக்கு நல்லா போயிடணும், காளியாத்தா பிள்ளைக்கு நல்லா போயிடணும் நான் மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டே பையன் பக்கத்துல நான் உட்காந்துருக்கேன். உண்மையாலுமே பையன்கிட்ட பேசிக்கிட்டு பையன் விளையாண்டுட்டு அப்படியே அந்த ஃபோனில் அது என்னமோ தம்பி பார்த்துட்டு தட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். தம்பி தூங்கிட்டான் தூங்கிட்டான்.
அதுக்கப்புறம் தான் தூங்குனான்.
அப்புறம் அதுக்கப்புறம் தூங்கினதுக்கப்புறம் தான் கொஞ்சம் இதாச்சு. அப்புறம் தம்பி பார்க்க வந்து வந்திருந்தாங்க. ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்த தம்பிங்க எல்லாரும் வந்திருந்தாங்க அங்கே கோயம்புத்தூர்லேருந்து, ராஜபாளையத்துலேருந்து அவங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. எல்லாருமே பேசிகிட்டு இருந்தோம். தம்பி நல்லா தூங்கிட்டான். எல்லாரும் வந்ததுன்னு தெரியாமல் நல்லா ஆழ்ந்து தூங்கி, ஏன்னா தூக்கமே இல்லையா தம்பிக்கு. அதெல்லாம் அந்த அன்னைக்கு நல்லா தூக்கிட்டா. தூங்கி அப்புறம் எந்திரிச்சதுக்கப்புறம் அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டா, அழுக ஆரம்பிச்சிட்டா. எல்லாரும் போகிறாங்க, எல்லாத்தையும் வர சொல்லுங்கன்னு சொல்லி. அதான் அதான் பாசம். போயிட்டாங்கன்னா அவங்க கூட எல்லாரும் இருக்கணும் அப்படிங்கிற அவனுக்கு பாசம் அவனுக்கு.
இருக்கணும்.
அது அழுக ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் எங்களுக்கு விட்டுட்டு வர்றதுக்கு மனசே இல்லை தம்பியை. இருந்தாலுமே பொக்கு போனாலும் பொக்குன்னு போயிடுவான், இருந்துகிட்டே இருந்தாலுமே எங்களால் தம்பி பார்க்க முடியல. எப்பவுமே வந்து துரு துரு துருனே இருப்பான்.
டெய்லி எப்போ போனாலும் எங்களோட விளையாடுற பையன் துருத்துன்னு விளையாண்டுருந்தவன்.
எப்பவுமே ஏதோ ஒன்று, அத்தை அதை பண்ணலாம், மாமா அதை பண்ணலாம், அதை செய்யலாம், இதை செய்யலாம், என் பக்கத்தில் வந்து உட்காந்துக்குவான். அப்புறம் வந்து ஏதாவது சாப்பிட்றியானா அவன் ஏதாவது கேட்டானா நான் போட்டு வந்து கொடுப்பேன், பால் ஆற்றிட்டு வந்து கொடுத்தேன். தம்பிக்கு வந்து சோறு ஊட்டி விட்டுட்டு அவன் பக்கத்தில் ஜாலி எப்பவுமே அன்னைக்கெல்லாம் போய் இருந்தேன் பார்த்தீங்கன்னா, அப்படி இருந்துட்டு இன்னைக்கு போய் தம்பி இப்படி இருக்கையில் எங்களால் அதை பார்க்க முடியல. எப்போ இருக்கிற பையன் இப்படி இருக்கானே அப்படிங்கிறது மனசுக்குள்ளே எனக்கு அங்கே போனாலும் எனக்கு அந்த சோகமாகவே தான் இருக்கும். ஏன்னா அவங்களும் ரொம்ப இதாக இருக்காங்க, நம்மளும் அந்த இடத்துல இருந்துட்டு ரொம்ப சோகத்தை இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாமா இருந்துட்டு என்னால் பார்க்க முடியல சரோ, உண்மையாலுமே என்னால் பார்க்க முடியல, நம்ம போயிட்டு கூட நம்ம வரலாம், வா போகலாம், தம்பிக்கு அப்புறம் கூட நம்ம வந்து கூட பார்த்துக்கலாம் அப்படின்னு.
ஏன்னா கொஞ்சம் நல்லாயிருச்சுன்னா கொஞ்சம் நினப்பான் பிடிப்பான். அப்போ கொஞ்சம் பார்க்குறப்போ ஒரு இது இருக்காது. ரொம்ப கால் இது பண்ணி பார்க்குறப்ப கேட்கல, மனசு கேட்கல. சரி போகலாம், போயிட்டு நான் கொஞ்சம் நல்லாகட்டும், நம்ம ஃபோனில் கேட்டுக்கலாம், எதாக இருந்தாலும் இப்போ நம்ம இடையில கூட வரலாம், கொஞ்சம் நல்லாகட்டும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்களுக்கு நம்ம ஆறுதல் சொல்கிற அளவுக்கு விஷயம் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அப்படி இருந்த பையன் இப்படி இப்படி இருக்காங்கிறப்போ அவங்களால ஆறுதல் சொன்னாலும் அவங்களால ஏற்றுக்க முடியாது. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, போனால் வந்தாங்க பேசாங்கிறதுக்காக நான் வந்து அவங்க நல்லா இருக்கேன்னு இல்லை. அவங்க என்னதான் நம்மக்கிட்ட பேசினாலும் அந்த உள்ளுக்குள்ளே அதை வச்சுட்டு அவங்களால பேச கூட முடியல.
அவள் ஒரு தாய் அவள் ஒரு தாயாக இருந்துட்டு நாங்கள் போய் அந்த அழுகையை கண்ட்ரோல் பண்ணி வச்சு அவ்வளோ நேரம் இருந்ததே பெரிய விஷயம்.
பெரிய விஷயந்தான்.
நான் அழுதுன்னா அவ்வளோ அழுதுருவான்ட்டு நானும் கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு கார் ஏறி உக்காந்தோடனே எனக்குன்னா போகிற வரைக்கும் அந்த அழுகாச்சி தாங்கவே முடியல. நான் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தேன் அந்த இடத்துல, அவ்வளோ அந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தா. அப்புறம் அழுதுட்டா அவ்வளோ அழுதுருவான்னு நான் எதுவுமே இது பண்ணவே இல்லை. எப்பவும் போல போய் எப்பவும் போல எப்போ எப்போ எப்படி எப்பவுமே எப்படி இருப்பானோ அதே மாதிரி தான் அங்கே இருந்துட்டு மனசு இல்லாமல் தான் நான் அங்கேருந்து கிளம்பி வந்தேன். இது வந்து என்னாச்சு, ஏன்னா யோகா வீடியோ போட்டா அதுக்கப்புறம் வந்து நிறையா பேர் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்துட்டு போனோம், தம்பி இப்படி இருந்தான் அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. இதை வச்சு நாங்கள் எந்த ஒரு கண்டென்ட்டாகவும் நாங்கள் போடவே கிடையாது.
போடலை. நீங்கள் உடனே எந்த நேரத்துக்கு எப்படி பேசணும்னு தெரியும், அந்த கண்டென்ட்டை வச்சு பேசுவீங்க, நீங்கள் சொல்லுவீங்க.
த தெரியாமல் பேசுகிறீங்க. ம்
ஆனால் அது நாங்கள் கேட்டதுக்காக சொல்கிறோம். இப்பவும் சொல்கிறேன், எங்களை கேட்டு எங்களை மதித்து என்னாச்சுக்கா அப்படின்னு என்னாச்சுன்னா லைவ்லேயோ எங்களுக்கு மெசேஜ்லேயோ கேட்டவங்களுக்காக மட்டும்தான் அந்த வீடியோ போடுறோம்.
சொக்க
மற்ற வந்து அன்வான்டாக வந்து நீங்கள் பார்த்து போட்டு நீங்கள் வந்து இதை வச்சு நீங்கள் ஒரு பெரிய பிரபலமாகி வீடியோ உங்களுக்கு வீடியோ வியூஸ் கொடுக்குறீங்க, அது வந்து தயவு செய்து இந்த நேரத்தில் இந்த மாதிரி வந்து தயவு செய்து பேச வேண்டாம். அவங்களுக்காக கேட்டவங்களுக்காக நாங்கள் சொல்லணுங்கிறதுக்காக சொன்னோம்.
குழந்த குழந்த நல்லாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விரும்புகிற ஃபேமிலிஸ் நிறைய பேர் இருப்பீங்க, எங்களை விரும்புகிற ஃபேமிலிஸ் நிறைய பேர் இருப்பீங்க.
குழந்தை நல்லா ஆகணும்னு சொல்லி
எல்லாருமே வேண்டிக்குங்க, தம்பி நல்லா ஆகணும், அவனுக்கு வந்து நல்லா போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்குங்க. தம்பி யாருமே காமிக்கல, நாங்களும் காமிக்கல, அவங்களும் காமிக்கல. ஆனால் காமிக்கணும் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக யோகா வந்து அந்த சின்ன ஒரு வீடியோ கிளிப்புனாச்சும் போடுவா, அதில் பாருங்கள். என்கிட்ட இருக்கு, நான் அதை நான் போடல நான் ஏன்னா நான் அதை எடுத்து வச்சுருக்கேன் தம்பியை, நான் ஆனால் நான் அதை போடலை. கண்டிப்பாக யோகா போடுவா, போடணும் அப்படிங்கிற ஒரு வலுக்கட்டாயம் வந்துச்சு அப்படின்னா அவள் போடுவா பாருங்கள். பட் வந்து தம்பி வந்து இன்னும் குழந்தை தனமாக இருக்கனால வந்து அவனுக்கு வந்து அந்த இது தெரியல. ஆனால் அந்த கால் வலி இருக்கிறப்ப மட்டும் அழுதுகிட்டே இருப்பான்.
அழுதுட்டு இருப்பான்.
ஸோ வந்து அவனுக்கு அந்த வலி வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட எல்லாரும் வேண்டிக்கோங்க, நாங்களும் வேண்டிக்கிறோம். மகியை பிடிக்கிறவங்களும் சரி, யோகாவங்களை பிடிக்கிறவங்களும் சரி, எங்களை பிடிச்சவங்களும் சரி, கண்டிப்பாக தம்பி நல்லாய் வரணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அவன் நல்லாய் வந்துட்டான்னா இன்னும் இன்னும் நல்லா சூப்பராக விளையாடுவான் எல்லாத்துக்கூடமே. அவன் வந்து எப்பவுமே நல்லா இருக்கணும் அந்த குழந்தை. அந்த குழந்தை வந்து உண்மையாலுமே நான் நல்லா இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். குழந்தைக்கு நல்லா நல் நல்லபடியாக வரணும். நாங்கள் அடுத்த தடவை போகிறையில நல்லா பேசணும். மாமா அத்தை
நல்லா பேசணும். பழைய மகி எப்படி விளையாண்டுட்டு துரு துருன்னு இருக்கானோ அந்த குறும்புத்தனத்தோடு இருக்கணும். இனிமேல் இந்த மாதிரி அவனுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் க அவனுக்கு எப்பவுமே இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. சீக்கிரம் குணமாகணும்னு நாங்களும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். எல்லாரும் கேட்டவங்களுக்காக அந்த பதில் நாங்கள் சொல்லிட்டோம். கண்டிப்பாக நான் இடையில வந்து போய் பார்க்கணும். போய் பார்ப்போம். கண்டிப்பாக போய் பார்ப்போம்.
போவோம் போவோம் இடையில போவோம். தம்பிக்கு நல்லானாதான் போவோன்ட்டு இல்லை. இப்போ இடையில சரி, ஏன்னா தம்பி கீழே விழுந்து ரெண்டு நாளில் தானே நாங்கள் போனோம். எப்போ அடுத்த அடுத்த நாளே நாங்கள் போயிட்டோம்.
அடுத்த நாளே போயிட்டோம். போயிட்டோம்.
கரெக்டாக அந்த காது குத்து சுமதி காது குத்தும் இருந்துச்சு. தம்பி கரெக்டாக அந்த சமயத்தில் விழுந்திருந்துருக்கிறான். அந்த ரெண்டு நாளில் தான் போயிருக்கோம். அதனால இன்னும் கொஞ்சம் ஒரு வாரம் போச்சுன்னா தம்பி கொஞ்சம் அந்த இதெல்லாம் இதாயிருக்கும், போகலாம். ஏன்னா அவன் ஒன்று கேட்டிருக்கான், அதை நாங்கள் வாங்கிட்டு போகணும். அதுக்காக தம்பி கொண்டு கொடுக்கலாம், பையன் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கனால எங்கேயுமே வந்து தம்பிக்கு நல்லா வர வரைக்கும் எந்த பக்கமும் அவங்களால போகவே முடியாது, நகரக்கூட முடியாது அவங்களால.
ஆமாம், நகரம் கூட முடியாது.
ஏன்னா தம்பி ஒரு ஆள் ரெண்டு ஆள் வேணும்.
கிட்டத்தட்ட இந்த மாதம் ஃபுல்லாகவே
தம்பி தூக்குறதுக்கு பிடிக்கிறதுக்கு ரெண்டு ஆள் வேணும். ஆய் போனாலும் யூரின் போனாலும் கூடவே இருந்து பார்த்துக்கணும். அவனுக்கு சாப்பாடு கொடுக்கறது எல்லாமே கொடுக்கணும். எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு கிட்டவே இருந்துட்டு இருக்கணும். அவங்களால எங்கேயும் போகவே முடியாது. நான் வந்து விட்டுட்டு வர சொன்னேன். இவர் சரி இப்படி சொன்னாரா, சரி ஓகே, அதனால தான் நான் வந்துட்டேன்.
ஒரு சில பேர் வந்து மெசேஜ் ஃபோன் பண்ணுவீங்க. அவங்க வந்து எடுக்க முடியாத சூழ்நிலையில் கண்ட கட்டாயமாக இருப்பாங்க. ஏன்னா நம்ம தம்பி பார்த்துட்டு இருக்கனால அவங்கனாலையும் கூட அதனாலையும் கூட அதனால எடுக்க முடியாது. அதையும் அதனால் தப்பாக யாரும் நினச்சிக்க வேண்டாம். கண்டிப்பாக என்னென்ன சொல்லணுமோ கரெக்டான நேரத்தில் அவங்க ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் அப்டேட் கொடுப்பாங்க.
அப்டேட் கொடுத்துட்டே இருப்பாங்க. அவங்கள சும்மா நம்மளும் தொந்தரவு பண்ணக்கூடாது.
தொந்தரவு பண்ண வேண்டாம்.
நாங்களும் சொல்லிட்டோம் தான் ரீசன்னு. ஆனால் வந்து அடுத்த அப்டேட் கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க. ஓகேங்களா? எல்லாரும் வந்து ஒரு பாசத்தில் அன்பில் தான் என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்க எல்லாத்துக்கும் நாங்கள் தலை வணங்குறோம்.
வணங்குறோம்,
உண்மையாலுமே சொந்தக்காரங்க கூட இந்த காலத்தில் அப்படி இருக்கவே மாட்டாங்க உண்மையாலுமே. ஆனால் நீங்கள் எல்லாம் வந்து ரொம்ப பாசமாக அன்பாக இருக்கிறீங்க. இதே அன்போடு வந்து குழந்தை நல்லா இருக்கணும், நல்லா போயிடணும், உனக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் வலிகளும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிங்க. நானும் என் அப்பா முருகன்கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
சரி ஓகேங்க, நாங்கள் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம்.
சரி, முடிச்சுக்கிறோம்.
எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றிங்க.